சோசியல் மீடியாவை எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்ல டிவி நியூஸை பார்த்தாலும் சரி, ஒரே பேச்சு தான் ஓடிக்கிருக்கு. முதலமைச்சர் கவர்னர் மோதல், இல்லைன்னா கவர்னர் வெளிநடப்பு அப்படின்னு. இதை பார்க்குற சாமானிய மக்களுக்கு ஒரே குழப்பமா இருக்கும். ஏன்பா அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க, ஆனா உண்மையிலே யாருக்குப்பா அதிகாரம் இருக்கு அப்படின்னு ஒரே குழப்பமா இருக்கும். ஆனா அவங்க என்ன சண்டை போட்டுக்கிட்டாங்க அப்படிங்கிறதுக்கு அந்த அரசியலுக்குள்ள போவேனா. ஆனா முதலமைச்சருக்கும் ஆளுநருக்கும் என்ன வித்தியாசம், இருவருக்கும் என்ன அதிகாரங்கள் அப்படின்னு சாமானிய மக்களும் புரியுற மாதிரி எளிமையா பேசுறோம். வாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் ABDUL HAMEED. முதல்ல முதலமைச்சருடைய வேலை என்னன்னு பார்த்துருவோம். முதலமைச்சர் அவருடைய டீம் கிரிக்கெட் கேப்டன் மாதிரி நினைச்சுக்கோங்க. அவருடைய அவர் தான் எல்லா முடிவும் எடுப்பாரு. யாரை பேட் பண்ண வைக்கலாம், யாரை ஃபீல்டிங்ல நிப்பாட்டலாம், யாரை பால் போட வைக்கலாம் அப்படின்னு. ஆனா மேட்ச் தோத்து போனா யாரை கேட்போம்? கேப்டனை தான் கேட்போம். அது மாதிரி தமிழ்நாட்டுல எங்க காலேஜ் கொண்டு வரலாம், எங்க ரோடு கொண்டு வரலாம், இல்ல எங்க சாலை தண்ணீர் வசதி அமைக்கலாம் அப்படின்னு முடிவில் அடிக்கிற எல்லாமே முதலமைச்சர் தான் எடுப்பாரு. ஏன்னா கஜானா அவர்கிட்ட தான் இருக்கு, சாவி அவர் கையில தான் இருக்கு. அவர் தான் எல்லா செலவையும் பார்ப்பாரு. ஏன்னா ஏதாவது பிரச்சனைனா மக்களாகிய நாம நாம தான் முதலமைச்சரை தான் கேட்போம். பதில் சொல்ற கடமை அவருக்கு இருக்கு. ஏன்னா மக்களாகிய நாம தான் அவர் வரிசையில் நின்று ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து அரியணையில உட்கார வச்சோம். பதில் சொல்ற உரிமை அவர் கண்டிப்பா இருக்கு. ஒருவேளை அவர் செய்யலைன்னா அடுத்த முறை ஓட்டு கேட்க வரும்போது நம்ம திருப்பி அனுப்பினா உங்களுக்கு ஒரு பயம் இருக்கும். ஆளுநரை பத்தி பார்ப்போம். ஆளுநர் அவர்களுக்கு என்ன வேலை? அவர் கிரிக்கெட்ல இருக்கிற அம்பையர் மாதிரி. அவர் இறங்கி பேட் பண்ண மாட்டாரு, ஃபீல்ட் பண்ண மாட்டாரு, பால் போட மாட்டாரு. அவருடைய வேலை என்னவா இருக்கும்? நோ பாலுக்கு போடுறாங்களா, இல்ல கரெக்டா அவுட்டா, அவுட்னா அவுட்னு சொல்லணும், இல்ல ஒய்டா அப்படின்னு சில விஷயங்களை மேற்பார்வை மாதிரி கண்காணிக்கிற வேலை தான் அந்த ஆளுநருடைய வேலை. அது மாதிரி தான் தமிழ்நாட்டுல இந்த திட்டம் சரியா, ஒரு திட்டத்தை முதலமைச்சர் கொண்டு வராங்க, இந்த திட்டம் சரியா இருக்கா, இது சரிபட்டு வருமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து கையெழுத்து போடுறது தான் அவருடைய வேலை. முதலமைச்சர் மட்டும் கையெழுத்து போட்டா பத்தாது, அவருடைய கையெழுத்து ரொம்ப முக்கியம். இப்போ உதாரணத்துக்கு நீட் தேர்வு வந்துன்னு வச்சுங்க. நீட் தேர்வு வந்து முதலமைச்சர் போய் சொல்றாரு ஆளுநர்கிட்ட, இந்த மக்களாக எதுக்குறோம், எங்களுக்கு வேணாம் அப்படின்னு சொன்னார்னா அது அவர் கையெழுத்து போட்டாதான் அமலுக்கு வரும். ஒருவேளை இல்ல இது மத்தியில் நான் கேட்டு சொல்லணும், நானா முடிவெடுக்க முடியாது அப்படி இப்படின்னு சொல்லி இழுத்தடிச்சுக்கிட்டே இருந்தாங்கன்னா இதான் இதுக்குள்ள ஒரு மோதல் நடக்கும். முக்கியமா தமிழ்நாட்டுல நல்ல விஷயம் நடக்கிறமா ரெண்டு பேரோட முடிவு ரொம்ப முக்கியம். உதாரணத்துக்கு இது அப்பா மகன் சண்டை மாதிரி தான். அப்பா சொல்லுவாரு, மைண்ட் சொல்லுவாரு, இந்த இடத்துல கடை வரணும்னா தான் நல்லா இருக்கும். இல்ல அப்பா சொல்ல இல்ல வேணாம், இங்க இருந்தா நல்லா இருக்காது, வேற இடத்துக்கு கொண்டு போவோம், இப்படி இப்படி ஏகப்பட்ட வாக்குவாதம் வரும்ல. அந்த மாதிரி தான் ஆளுநருக்கு முதலமைச்சர் கிடைக்கிற வாக்குவாதம்லாம். மக்களை யாராவது நம்ம ஏதாவது பிரச்சனை நம்ம நேரடியாக வந்து முதலமைச்சர் தான் கேள்வி கேட்போம். அது மாதிரி ஆளுநர் வந்து ஜனாதிபதிகிட்ட பதில் சொல்லணும். இதுதான் இருவருக்குள்ள நடக்கிற முக்கியமான பிரச்சனை. இதை எளிமையா புரிஞ்சிருக்குன்னு நம்புறேன். நான் ரொம்ப டீப்பா போல, இது ஒரு சாமானிய மக்களும் புரியுற மாதிரி எளிமையா பேசியிருக்கேன். இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.